ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியை தான் காட்டுறாங்க. சிபி பார்த்தோம்னா அவங்க வந்து ஷாமை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஷாம் வீட்டுக்கு வரவும் அவங்கள பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்கு இங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எங்க பாருங்க ஆண்டி, என்னை வந்து சிபி தான் அங்கே வர சொல்லியிருக்காரு, நாங்கள் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே வந்து மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு அவன் தான் வந்து தேவையில்லாம இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறான், ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போறியே இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இப்போ ஜானுவும் தமிழும் வந்து இவங்களை பார்த்ததுமே அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கும் போது அப்போ உடனே சிபி வந்து வராங்க. இங்கே பாருங்க, அவளை நான் தான் அங்கே வர சொல்லியிருக்கிறேன், அவன் இன்னும் இந்த வீட்டில் தான் இருப்பா, அவளை மட்டும் இப்போ யாராவது வீட்டை விட்டு போக சொன்னீங்கன்னா நான் அவளோட சேர்ந்து வீட்டை விட்டு போயிருவேன், இதுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இப்படி சொன்னதுமே ஜானுவும் தமிழும் அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ஜானு சொல்றாங்க, இங்க பாரு சிபி, நீ தப்பான முடிவு எடுத்திருக்கிற, உனக்கு இப்போ கல்யாணம் முடிஞ்சு போச்சுது, நீ இப்படிலாம் நீ வந்து பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, என்ன ஜானுமா என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நான் ஒன்றும் இவ மேலே வந்து விருப்பப்பட்டு ஒன்றும் தாலியெல்லாம் கட்டலை, நீங்கள் கல்யாணம் பண்ண சொன்னீங்க நான் பண்ணிக்கிட்டேன் அவ்வளோதான், இதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான் அந்த தவிர நான் கிடையாது, நான் இன்னமும் இவ மேலே ஆசைப்பட்டு இவ கழுத்தில் தாலி கட்டின மாதிரிக்கெல்லாம் நீங்கள் பேசுகிற மாதிரிக்கு இருக்குது, அதனால வந்து நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதுக்கு தான் நீங்கள் கட்டுப்பட்டு ஆகணும். இப்போ என்ன அதாவது ஷாமை வந்து வீட்டை விட்டு போக சொல்கிறீங்களா, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் அவளோட சேர்ந்து போயிடுவேன், பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இதை கேட்டதுமே உடனே வந்து ஜானு அப்படியே வந்து வாய் அடைச்சு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா என்ன ஷாம் வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகவும் உடனே வந்து சம்யுக்தா இவங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. இதை பார்த்ததுமே தமிழ் அப்படியே ரொம்பவே வந்து வேதனையோடு அவங்க அப்படியே வந்து அழுதுகிட்டே இருக்கவும், அப்போ வந்து முத்தம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானுமா இது என்னது சிபி தம்பி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கவும், இப்போ மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி முழுசா அவன் மாறினதுக்கு காரணமே நீங்க தானே, அவனுக்கு ஒரு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தனால தானே அவன் தேவலாம் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், ஆக மொத்தத்துல என் பையனோட வாழ்க்கையை நீங்க நாசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து இப்படி திட்டிக்கிட்டு போகவும், அப்போ அடுத்ததா பார்த்தோம்னா முத்தம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஜானுமா இப்போ என்ன பண்றதுக்கு, நம்ம ஒன்று நினைச்சா சிபி தம்பி ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும், அவன் எல்லாமே வந்து வேணும்னு தான் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், நம்மளை வெறுப்பேத்தணும்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாதா, அங்க பாருங்க தமிழோட முகத்தை பாருங்க, தமிழ் அழுதுகிட்டே இருக்கிறா, அவ காலையில இருந்து சாப்பிட கூட இல்லை அப்படின்னு சொல்லவும், என்ன முத்து சொல்லிட்டு இருக்கிறேன்னு கேட்கும்போது, ஆமா அவ காலையில இருந்து சாப்பிட கூட இல்லை, நான் எவ்வளவு கூட்டு பார்த்துட்டேன், ஆனா அவ சாப்பிட மாட்டேன்னு இருக்கிறா அப்படிங்கவும், அப்ப ஜானு வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு தமிழ், இதெல்லாம் பார்த்துட்டு நீ இப்படிலாம் இருக்கக்கூடாது, நீ தைரியமான பொண்ணு, உனக்கு இப்பந்தான் வந்து அதிக தைரியமே தேவைப்படுது, அதனால இதெல்லாம் பார்த்துட்டு நீ சோர்ந்து போயிடக்கூடாது, சிபி எல்லாமே வந்து நம்மளை வெறுப்பேத்தணும்னு சொல்லிட்டு தான் அவன் இந்த மாதிரிக்கு சம்யுக்தாவை வீட்டுக்கு வரவழைச்சிருக்கிறான், இது எல்லாமே வந்து அவன் வேணும்னு தான் பண்ணிட்டு இருக்கிறான், அதனால இதெல்லாம் பார்த்துட்டு நீ சோர்ந்து போயிடக்கூடாது, இப்பந்தான் நீ ரொம்பவே தைரியமாக இருக்கணும் அப்படிங்கவும், அப்போ வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் இங்கே பாருங்கம்மா, நான் அம்மாவை பார்த்துட்டு வரேன், எனக்கு மனசே சரியில்லை அப்படிங்கும்போது, சரி நீ சாப்பிட்டுட்டு போ அப்படிங்கும்போது, இல்லை நான் அப்புறமா சாப்பிடுதேன், இல்லைன்னா நான் அம்மா வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிடுது அப்படின்னு தமிழ் சொல்லவும், உடனே ஜானுவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து இங்கே வராங்க.
வந்ததுமே அவங்க அம்மா வந்து தமிழ் அப்படின்னு சொல்லும் போது தமிழ் வந்து அவங்க அம்மாவை கெட்டி பிடிச்சிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அம்மா வந்து என்ன தமிழ் என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அம்மா என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குமா, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல, உண்மையை சொல்ல போனால் நான் சந்தோஷமாக தான் இருந்துட்டு இருந்தேன், நம்மளுக்கு பணம் காசு இல்லைனால கூட நான் சந்தோஷமா இருந்துட்டு இருந்தேன். ஆனால் ஜானுமா இப்போ எடுத்த முடிவுனால என்னுடைய வாழ்க்கையே தொலைஞ்சு போச்சுது. அந்த சம்யுக்தா திரும்பவும் அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாமா, அதுவும் வந்து சிபி வந்து கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தமிழ் நீ சொல்லிட்டு இருக்கிற, சிபி தம்பி அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கும்போது, ஆமாம்மா அவர் தான் இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கிறாரு, இப்போ எனக்கு என்ன பண்ணதுக்குன்னே தெரியலம்மா, எனக்கு அங்கே இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அம்மா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு தமிழ், நீ வந்து எதை பத்தி நீ கவலைப்படாத, இப்போ உனக்கு சோதனையான காலமா இருக்கும், ஆனா கண்டிப்பா வந்து இது எல்லாமே மாறிடும். அது மட்டும் இல்லாம அங்க உனக்கு வந்து அம்மா பக்கபலமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அம்மா இருக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாமே ரொம்ப நாளைக்கு போக முடியாது, அதனால கண்டிப்பா வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பா வந்து அம்மா வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம சிபி தம்பி ஒன்றும் அவ்வளோ மோசமானவர்லாம் கிடையாது, ஏதோ இப்போ போதாத காலம் போலுக்கு, அதனாலதான் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும், இங்க பாருங்கம்மா இன்னைக்கு நான் இங்கேயே இருந்துட்டுமான்னு கேட்கும்போது, அதெல்லாம் கூடாது தமிழ், நான் சொல்றது கேளு அப்படிங்கவும், ஆமா நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அம்மா வந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து தமிழுக்கு வந்து கொடுக்கவும் அப்போ தமிழ் வந்து வேண்டாமா அப்படிங்கிறாங்க. என்ன தமிழ் நீ சாப்பிட மாட்டியா, நீ சாப்பிட தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாப்பாடை ஊட்டி கொடுத்துட்டு இருக்கவும் தமிழ் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஜானு வந்து ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கிறாங்க. என்னது தமிழ் போய் இவ்வளவு நேரம் ஆகுது, ராத்திரியா கூட ஆயிடுச்சுது, இவ்வளவு நேரமா அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறா, சரி நம்ம போய் கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானு பார்த்தோம்னா அவங்க தமிழை கூப்பிடுறதுக்காக அங்க வரவும் அப்ப தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்கவும் உடனே அம்மு வந்து ஐயோ அம்மா தான் வந்திருக்காங்க சொல்லிட்டு உடனே வந்து அம்மு போய் மறைஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கவும் அப்ப தமிழ் அங்க இருக்கிறாங்க. வாங்க ஜானுமா அப்படிங்கும்போது, என்ன தமிழ் அம்மாவை பார்த்துட்டு வாரேன்னு சொல்லிட்டு வந்தேன், இவ்வளவு நேரம் ஆச்சுது நீ ஆளே காணல, அதனாலதான் நான் கூப்பிடுறதுக்காக வந்தேன் அப்படிங்கவும், இல்ல ஜானுமா இன்னைக்கு நான் இங்கேயே படுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன தமிழ் இப்படி சொல்லிட்டு இருக்கிற, நீ என்ன முன்னாடி மாதிரிக்கு நினைச்சிட்டு இருக்கிறியா, இப்போ உனக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சுது, இனிமேல் நீ அந்த வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்ல நீ வந்து இந்த வீட்டுல தங்குறதா இருந்தா நீயும் சிபியும் சேர்ந்து வந்து தான் அங்க வந்து தங்கணுமே தவிர நீ இப்படி தனியாலாம் வரக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப தமிழ் சொல்றாங்க, இங்க பாருங்க ஜானுமா உங்களுக்கு தான் எல்லாமே புரியுதுல்ல, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அங்க வர முடியும் அப்படிங்கவும் உடனே தமிழ் இப்படி சொல்லிக்கிட்டு அவங்க கண் கலங்கி இருக்கும்போது அப்ப அம்மா வந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்டு அவங்களும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஜானு வந்து சொல்கிறாங்க, என்ன தமிழ் அங்கே நடந்ததெல்லாம் வந்து நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன், அதெல்லாம் நினச்சி நீ கவலைப்பட்டுட்டு இருக்கிறியா, இதெல்லாம் கூடிய சீக்கிரத்துலவே மாறும், அது மட்டும் இல்லாமல் அது உன்னுடைய வீடுன்னு சொல்லிட்டு உனக்கு நினப்பு வரணும், அப்படி நினப்பு வந்தால் மட்டும்தான் அங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் நீ வந்து சீக்கிரத்திலே நீ முடிப்ப, அப்படி இல்லைன்னு வச்சுக்கயேன் இதுதான் உன்னுடைய வீடுன்னு சொல்லிட்டு நீ இருந்தேன்னா பிரச்சனை என்றைக்குமே முடியாது, பிரச்சனை உன் கூட தான் இருந்துக்கிட்டு இருக்கும், அதனால ஃபஸ்ட்டு உனக்கு வந்து அதுதான் உன்னுடைய வீடுன்னு சொல்லிட்டு நினப்பு வரணும், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழ் வந்து பார்க்குறாங்க. நீ அம்மாவை கூப்பிடு நான் அம்மாட்ட சொல்கிறேன் அப்படிங்கும்போது, இல்லை அம்மா அழுதுகிட்டு இருக்கிறாங்க நானே சொல்லிட்டு வந்துடுது அப்படின்ட்டு உடனே தமிழ் வந்து அம்மாவை பார்த்து சொல்லிட்டு வராங்க. அப்போ அம்மாவும் சொல்கிறாங்க, எங்க பாரு தமிழ், அம்மா சொல்கிறது தான் கரெக்டு. நீங்கள் இருந்துட்டு இருந்தேன்னா பிரச்சனை வந்து மாறாது. நீ அங்கே போனால் தான் வந்து பிரச்சனை வந்து தீரும். அதனால நீ அங்கே போமா அப்படின்னு சொல்லவும், நான் அங்கே பக்கத்தில் தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தைரியம் சொல்லவும் தமிழும் உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க ஜானு கூட கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து அவங்க சொல்கிறாங்க, அங்கே பாரு தமிழ், என்ன பிரச்சனை நடந்தாலும் சரிதான், நீ இந்த வீட்டில் இருந்து தான் இருக்கணும். நான் தான் உங்க கூட இருக்கிறோம்ல, அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையை நீ தான் வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ தான் சிபி வந்து சீக்கிரத்திலே உன்னுடைய கட்டுப்பாட்டில் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து தமிழும் சரின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்குள்ளே போகிறாங்க. பார்த்தோம்னா சிபியை காணலை. என்னது சிபியை காணலை, இவ்வளோ நேரம் ஆச்சுது, எங்கே போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ வெளியே வந்து பார்க்கும்போது காரெல்லாம் வெளியே தான் நிற்கிது. அப்போ வந்து கார்லாம் இங்கே தான் இருந்துட்டு இருக்குது. அப்போ சிபி எங்கே போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சிபியை வந்து அவங்க தேடிட்டு இருக்கவும், அப்போ சம்யுக்தா வந்து வராங்க. வந்ததுமே என்ன தமிழ் சிபியை தேடிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வரவும், என்ன ரூம்ல சிபி இல்லைன்னு சொன்னதும் வெளியே வந்து பார்த்துருப்ப, அப்போ கார் இங்கே தான் நிற்கிது. அப்போ வந்து சிபி வந்து எப்படியும் வீட்டை விட்டு போகலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபியை தேடிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்கவும், அப்போ தமிழ் எதுவுமே பேசாமல் பார்த்துட்டு இருக்கவும், உடனே வந்து சம்யுக்தா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, சிபி வேற எங்கேயும் இல்லை, என் ரூம்ல தான் இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தமிழ் அதிர்ச்சியோட பார்க்கவும், ஆமா தமிழ், என்ன நம்பலையா, நீ ஏன் வந்து பாரு, சிபி வந்து என்னை தேடி ரூமுக்கு வந்துட்டான். அதுக்கப்புறம் நானும் அவனும் ஒன்றா தான் இருந்தோம். இப்போ தான் வந்து அதாவது சிபி தூங்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே வந்து தமிழ் அப்படியே அதிர்ச்சியோட அவங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க. உடனே சம்யுக்தா சொல்கிறாங்க, சரி தமிழ் எனக்கும் தூக்கம் வருது, நீ போய் படுத்துக்கோ போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு போகவும், உடனே வந்து தமிழ் வந்து சம்யுக்தா வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி நீ என்கிட்டே பேசிட்டு போ அப்படிங்கும்போது, உடனே வந்து அவங்க சம்யுக்தா சொல்கிறாங்க, என்ன தமிழ் என்ன சொல்லிட்டு இருக்கிற, என்னமோ வந்து நானா உங்க ரூமுக்கு வந்தேன், சிபி என்ன பார்க்கறதுக்கு என் ரூமுக்கு வந்துட்டாக்கி நான் எப்படி போக சொல்ல முடியும், அது மட்டும் இல்லாமல் இது அவருடைய வீடு, அதனால எங்கனாலும் போறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது, அப்படி இருக்கும்போது நான் வந்து போக சொல்ல முடியுமா என்ன, அது மட்டும் இல்லாமல் உனக்கு முன்னாடியே சிபியும் நானும் ஃப்ரெண்ட் ஆகும், அப்படி இருக்கும்போது அவன் என்னுடைய ஃப்ரெண்டு என்ன பார்க்கறதுக்காக வந்தான், அப்படியே பேசிட்டு இருந்தான், அப்படியே அவன் தூங்கிட்டான், அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும், இதுக்கு நீ என்கிட்ட கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே தமிழ் வந்து அப்படியே அழுதுகிட்டு ரூமுக்குள்ள போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் ஜானு தூரத்துல இருந்து கவனிச்சுட்டு இருக்கோம். அப்போ முத்தம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஜானுமா இப்படிலாம் நடந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க அமைதியா இருக்கிறீங்க, எந்த பொண்ணு தான் வந்து தான் புருஷன் வந்து அடுத்த ரூம்ல போய் இருக்கிறத எந்த பொண்ணால தான் தாங்கிக்க முடியும், ஆனாலும் வந்து தமிழ் வந்து அழுதுகிட்டே அதை தாங்கிட்டு நின்றுட்டு இருக்கால, அவளுடைய பிரச்சனையும் சூழ்நிலையும் நம்மளுக்கு நல்லாவே புரியுது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க எப்படி நீங்க அமைதியா இருக்கிறீங்க அப்படிங்கவும், அப்ப ஜானு சொல்றாங்க, நான் தான் ஏற்கனவே சொன்னோம்ல, சிபி வந்து ஏராளமான பிரச்சனையை தமிழுக்கு கொடுப்பான், பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கொடுப்பான், ஆனா தமிழ் ஒரு கட்டத்துல அவளவே வந்து அதாவது வெகுண்டு எழணும், அப்படி எழுந்தா மட்டும்தான் சிபி வந்து அவளுடைய கண்ட்ரோலுக்கு வருவானே தவிர இல்லைன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, கண்டிப்பா கூடிய சீக்கிரத்திலே தமிழ் வந்து வேற ஒரு தமிழை வரதான் போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.